வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். செங்குன்றம் அருகே பள்ளி மாணவர்கள் பங்கேற்ற பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகளுடன் நம்ம ஊர் திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. சென்னை செங்குன்றம் அருகே கோணிமேடு குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில் பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் கலை நிகழ்ச்சிகளுடன் நம்ம ஊர் திருவிழா பள்ளி தாளாளர் ஜலாலுதீன் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தலைமை ஆசிரியர் ஜீனத் பர்வீன் வரவேற்புரை நிகழ்த்தினார். செல்போனில் மூழ்கி கிடக்கும் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் மாணவர்களின் திறனையும் உடற்பயிற்சியையும் மேம்படுத்த விளையாடப்பட்ட விளையாட்டுகளான பல்லாங்குழி, பரமபதம், நொண்டி, கல்லாங்காய், தாயம், பம்பரம், தவளை ஓட்டப்பந்தயம், கில்லி, சாக்கு ஓட்டப்பந்தயம், கிச்சு கிச்சு தாம்பூலம், கோலி, கோல் பிடித்தல், மூக்கு கிள்ளி, ஒரு குடம் தண்ணி ஊத்தி, ஆடுபுலி ஆட்டம், தானியம் பிரித்தல், தேங்காய் சிரட்டையில் கோபுரம் செய்தல், கண்மூடி வரைதல், வார்த்தையோடு விளையாடு, கலை சொல்லை கண்டறி, பச்சை குதிரை, உரியடி, கயிறு இழுத்தல், மியூசிக்கல் சேர், லெமன் ஸ்பூன் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் மாணவர்களை பங்கேற்க செய்து வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளான பறையாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரை, புலியாட்டம், வில்லுப்பாட்டு, கும்மிப்பாட்டு, ஒயிலாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம் போன்ற கலை நிகழ்ச்சிகளிலும் மாணவர்கள் பங்கேற்று தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றது மாணவர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்ததாகவும், செல்போனில் கேம்ஸ் விளையாடி உடல் சோர்ந்து காணப்பட்ட தாங்கள் இந்த விளையாட்டுகள் மூலம் தங்களின் மூளை சுறுசுறுப்படைந்ததாகவும் அதற்கு புத்துணர்ச்சி கிடைத்ததாகவும் மறக்கப்பட்ட விளையாட்டுகளில் தாங்கள் பங்கேற்றது மிகவும் பெருமையாக உள்ளது எனவும் மாணவர்கள் பெருமிதம் தெரிவித்தனர். மேலும் இது போன்ற விளையாட்டுகளை ஒவ்வொரு பள்ளியிலும் நடத்த வேண்டும் என மாணவர்கள், பெற்றோர்கள் கேட்டுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து உடல் ஆரோக்கியத்தை பேணும் வகையில் பச்சை பயிறு, வேர்க்கடலை, சிறுதானிய உணவுகள், வாழைத்தண்டு சாறு, இளநீர், பனநுங்கு, கருப்பட்டி காஃபி, பழச்சாறு போன்ற நெருப்பில்லா சமையல் போட்டியில் பங்கேற்ற பெற்றோர்களை பள்ளியின் சார்பில் பாராட்டி பரிசு பொருட்களும் வழங்கப்பட்டது. மேலும் இதில் கேளிக்கை நிகழ்ச்சியாக ரங்கராட்டினம், மீன்ராட்டினம் போன்ற நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. இதில் பள்ளியின் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குடும்பத்துடன் குதூகலமாக பங்கேற்றனர்.
என் பேர் கார்த்திகா. நான் குட்வர்ட் பப்ளிக் பள்ளியில ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறேன். இந்த ஸ்கூல்ல வருஷம் வருஷம் பாரம்பரிய திருவிழா நடக்கும். இந்த மாதிரி வந்துட்டு நிறைய போட்டிகள், அந்த மாதிரி நிறைய வந்துட்டு நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு இங்க இருக்கும். இவங்க வந்துட்டு என்ன பண்ண சொல்றாங்கன்னா, நம்மளோட குடும்பம் எல்லாரையுமே வந்துட்டு இங்க வந்துட்டு வந்து என்ஜாய் பண்ண சொல்றாங்க. இது வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்கிறதுனால நம்ம சூப்பரா வந்துட்டு என்ஜாய் பண்ண முடியும். இங்க வந்து நிறைய போட்டிகள், நிகழ்ச்சிகள்லாம் வந்துட்டு வருஷம் வருஷம் நடக்கும்.
என்னென்ன போட்டிகள்மா நடத்துகிறாங்க?
பச்சை குதிரை, ஆஹ் கயிறு இழுத்தல், பாண்டி, இந்த மாதிரி பாரம்பரியமான போட்டிகள், அப்புறமா நிகழ்ச்சிகள், வில்லுப்பாட்டு, அப்புறமா வந்துட்டு மயிலாட்டம், ஒயிலாட்டம், அந்த மாதிரி நகர- நிறைய நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது இங்க.
பார்க்கறதுக்கு எப்படி இருக்கு?
பாக்குறதுக்கு வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா வந்துட்டு ரொம்ப அபூர்வமா இருக்கு. அஹ் இதெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை. ரொம்ப எங்களுக்கு பிடிச்சிருக்கு இங்க இருக்கிறது.
இப்போ இந்த இளைஞர்கள் செல்போன் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க, சின்ன பசங்களாம். அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்க நீங்கள்?
இந்த மாதிரி செல்போன்லாம் யூஸ் பண்ணா நமக்கு நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வருது. கண்ணு ப்ராப்ளம், காது ப- காது ப்ராப்ளம்லாம். அதுக்கு பதிலா இந்த மாதிரி பாரம்பரியம்.
என் பேர் ஹஃபீஸா. நான் வந்து ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். நான் குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் கோணிமேடு ரெட்ஹில்ஸில் படிக்கிறேன். இங்கே வந்து நம்மூர் திருவிழா மாதிரி ஹெரிட்டேஜ் மேளா நடத்துகிறாங்க. இங்கே வந்து பல பாரம்பரிய விழா இருக்குது. இங்கே வந்து நிறைய நம்ம முன்னாடி இருக்கிற காலத்தில் வந்து இருக்கிற எல்லா விளையாட்டும் இந்த மாதிரி விளையாட்டுல இருக்குது. நம்ம வந்து இப்போல்லாம் வந்து செல்ஃபோனு, லேப்டாப் இதுலேயே நம்ம கேம் விளையாடி விளையாடி சோம்பேறியாக ஆயிடுறோம். இங்கே வந்து நம்ம நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். என்ன
என்னென்ன விளையாட்டுமா பார்த்தீங்க?
கில்லி, பம்பரம், பச்சை குதிரை, நொண்டி.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கு. இன்னும் நம்ம சோம்பேறித்தனமாக இருக்கிறத விட நம்ம இந்த மாதிரி என்ஜாய்ஃபுல்லாக நம்மளோட பேரண்ட்ஸோட என்ஜாய் பண்ணது ரொம்ப நல்லா இருக்கு. இது வந்து நம்மூர் திருவிழா என்ஜாய்ஃபுல்லாக இருக்கு. Thank you.
நான் என் பேர் ராகினி. நான் வந்து குட்வர்ட் பப்ளிக் ஸ்கூலில் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். இது வந்து ரெட்ஹில்ஸ் ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் கோணிமேடில் இருக்குது. இங்கே வந்து நிறைய பாரம்பரிய திருவிழா நடக்குது. இங்கே வந்து ப பழைய காலத்தில் உள்ள விளையாட்டு அது மாதிரி நிறையா இருக்குது. கில்லி, நொண்டி, பம்பரம் அந்த மாதிரி நிறையா இருக்குது. இதெல்லாம் நாங்கள் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இதெல்லாம் விளையாடும் போது எங்களுக்கு ஒரு ஆர்வமும் ஒரு எனர்ஜி கிடைக்குது. எங்களுக்கு ஒரு வித்தியாசமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு ஒரு ஆர்வம் வந்துடுது இந்த கேம்லாம். இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ உள்ள பசங்க எல்லாம் ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. அதை தவிர்த்து இது மாதிரி விளையாண்டா நிறைய நல்ல ஹெல்த்தியாக எனர்ஜிக்காக நம்ம இருப்போம்.